ஸ்ரீமாத்ரே நமக. தென்முக வாராகி திருக்கோயில் ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கிறது. சிறப்பாக பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது. தினசரி நித்திய நைவேத்திய பூஜைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் ஒருவேளை இந்த கோயிலில் உள்ள அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைன் மூலமாகவே அர்ச்சனை பண்ணலாம். அதாவது மாத அர்ச்சனை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு சுப காரியம் நடக்கணும், கல்யாணத்துக்காண்டி பண்ணணும், குழந்தை பாக்கியத்துக்காண்டி பண்ணணும், இல்லை இடம் விற்க மாட்டேக்கு, இப்படி ஏதாவது ஒரு சின்ன சிக்கல்கள் இருந்தால் அதுக்காக வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்ணி சங்கல்பம் பண்ணி உங்களுக்கு அர்ச்சனை பண்ணி அந்த வீடியோவும் அனுப்புவோம். வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்புவோம். அதே போல் பிரசாதமும் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். தபால்லையோ அல்லது கொரியர்லையோ அனுப்பிச்சி வைப்போம். அப்படி உங்களுக்கு தேவைப்படுது, நம்ம ஸ்ரீ வாராகி கோயிலில் நம்மளும் அர்ச்சனை பண்ணணும், அந்த பூஜையில் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் அம்பாளுடைய அனுகிரகம் கிடைப்பதற்கு உங்களால் முடிந்த ஏதாவது பொருட்களாகவோ பணமாகவோ கொடுத்து உதவுங்கள். நன்றி.
ஸ்ரீ மாத்ரே நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் இந்த வீடியோவில் சந்திக்கக்கூடியது ரொம்ப மகிழ்ச்சி. நம்முடைய Srividya Channel நேயர்கள் நிறைய பேர் கேட்டே இருக்க கேள்வி என்னென்னா, கருங்காலி கட்டையை பயன்படுத்தலாமா, கருங்காலியை யூஸ் பண்ணலாமா? யாரோ ஒரு ரெண்டு பேர் வீடியோ போட்டாங்க, கருங்காலி கட்டையை வச்சுருந்தா நல்லதில்லை, கருங்காலி கட்டையை வச்சுருந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் மரணம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி வீடியோ வெளியிட்டிருக்காங்கன்னு நிறைய பேர் எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிட்டே இருக்காங்க. பொதுவாக வந்து இந்த கருங்காலி அப்படிங்கிறது நம்ம எல்லாரும் பயன்படுத்தியதுங்க. வீட்டில் அருவாமனைக்கு அருவாமனை அந்த கட்டையா, அருவாமனை கைப்பிடியா, உலக்கையாக, மம்பட்டி கணையாக, அது மாதிரி கோயில்களில் இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா அந்த வல்லக்கம்பு எடுத்து ஆடுறது, சாமி கற்பசாமி வந்து ஆடும்போது கையில் பிடிக்கக்கூடிய அந்த கம்பு, இதெல்லாமே கருங்காலி. கோயில் கோபுர கலசம் வைக்கும்போது அந்த கலசத்துக்கு கீழே கருங்காலி வைத்து அதுக்கு மேலே தான் கலசம் வைப்பாங்க. அவ்வளவு சிறப்பு பெற்றது இந்த கருங்காலி. இந்த கருங்காலி வந்து ஒரு பாசிட்டிவான தன்மை கொண்ட பொருள். அதே போல் பார்த்தீங்கன்னா வாராகி அம்மன் கையில் இருக்கக்கூடியது கருங்காலி. குறி சொல்லக்கூடியவங்க இப்போ திருச்செந்தூர் இந்த மாதிரி இடங்கள்ல போனீங்கன்னா குறி சொல்லுவாங்க, அவங்களாம் கையில் அந்த கருங்காலி வச்சுருப்பாங்க. என்னன்னா அந்த கருங்காலி நம்ம கிட்ட இருந்தாலே நமக்கு ஒரு நேர்மறையான சக்தி, ஒரு பாசிட்டிவிட்டி அதிகமாக இருக்கும். பிரபஞ்ச சக்தின்னு சொல்கிற அந்த பிரபஞ்சத்தோட எனர்ஜி நமக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட சிறப்பு கொண்டதான் அந்த கருங்காலி. இந்த கருங்காலிக்கு இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒருத்தர் குலதெய்வம் தெரியவில்லை என்றால் இந்த கருங்காலியே வீட்டில் வச்சு வணங்கினா அங்கே குலதெய்வமே வரும் என்று ஒரு ஐதீகம் உண்டு. இப்போ எனக்கு குலதெய்வமே தெரியல அப்படின்னா கூட கருங்காலி கட்டையை வீட்டில் வச்சு அதில் கொஞ்சம் அரகஜா தடவி குலதெய்வமாக வணங்கும் போது அவர்களோட குலதெய்வம் என்னதோ அந்த குலதெய்வமே அந்த கட்டையில வந்து அமரும் என்று சாஸ்திரங்களில் நிறைய இடங்கள் கூறப்பட்டிருக்குது. அதே மாதிரி குலதெய்வம் தெரியாதவங்க ரெண்டு பேருக்கு நான் சொல்லி அவங்களும் இந்த கருங்காலி கட்டையை வச்சு கும்பிட்டு இப்போ குலதெய்வம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. குலதெய்வ சக்தியை தரக்கூடியது இந்த கருங்காலி கட்டை. கருங்காலி கட்டை நிறைய பேர் கோபுர கலசங்களில் வைத்து கோபுரங்களுக்கு வைக்கிறாங்க. அதே போல் வீடு கட்டும் போதுமே இப்போ நிறைய பேர் வீடு கட்டும் போது நிலம் வைக்கும் போதுமே ரெண்டு சைட்லேயும் கருங்காலி கட்டை வைக்க சொல்கிறாங்க. ஏன்னா வீட்டுக்குள்ளே எதுவும் துர் தேவதைகளோ துர் சக்திகளோ வராது அப்படின்னு சொல்லிட்டு. முன்னெல்லாம் வந்து நிலம் வைக்கும்போது இந்த நவதானியங்கள், நவரத்னங்கள், ஐம்பொன் இப்படி வைக்க சொல்லுவாங்க. இப்போ ரெண்டு சைடுல கருங்காலி கட்டை வச்சுட்டு தான் அந்த நிலையை வைக்கிறாங்க. அவ்வளவு ஒரு சிறப்பு கொண்டதாக இந்த கருங்காலி வந்திருக்கிறது. இந்த கருங்காலி ஏற்கனவே நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திய ஒரு பொருள் தான். இப்போ திடீர்னு இப்போ வரல. இப்போ அதை பற்றி கொஞ்சம் அவேர்னஸ் வந்திருக்கு, மக்கள் மத்தியில் பேசப்படுது. அதை எதிர்ப்பதற்கு ரெண்டு மூணு பேர் வீடியோ போட்டு அது சரியில்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, கருங்காலி கட்டை எல்லோருமே பயன்படுத்தலாம். பாசிட்டிவான பொருள், நம்ம எங்கனாலும் வைக்கலாம். கருங்காலி கட்டையை பூஜை அறையில் வைத்து பூஜை செய்தால் கண்டிப்பாக குலதெய்வத்தோட அனுகிரகம் கிடைக்கும். கருங்காலி கட்டையில் செய்யப்பட்ட பொருட்கள், கருங்காலி கீ செயின், கருங்காலியோட அந்த வேல், இதெல்லாம் வைக்கும்போது ஒரு பாசிட்டிவான அதிர்வுகள், நல்ல அதிர்வுகளே ஏற்படும். இந்த கருங்காலி சம்பந்தமான ஒரிஜினல் பொருட்கள், கருங்காலி ஒரிஜினல் கட்டையில் செய்யப்பட்ட பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய என்னுடைய நம்பரை தொடர்பு பண்ணிங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய ஒரிஜினல் பொருட்களை உங்களுக்கு கொரியர்லையோ தபால்லையோ பார்சலாக உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். அப்படி தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ மாத்திரை நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் தெய்வீக பொருட்கள் சில விஷயங்களை நம்ம வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ரொம்ப லாப நோக்கம் இல்லாமல் அதுக்கு என்ன நமக்கு தேவையோ அதை விற்பதற்கு அதை மட்டும் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதாவது கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, இப்படி கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, சோவிகள், மகாலட்சுமி சோழி, ஆடலா சோழி, இல்லை ராஜ சோழி, கௌரி சோழி, பைரவ சோழி, இப்படி சோழிகள் விற்றுட்ருக்கோம். அதே போல் தாமரமணி மாலை, இப்படி தெய்வீக பொருட்கள், யந்திரங்கள், மகாலட்சுமி யந்திரம், வாஸ்து யந்திரம், குரு யந்திரம், வாராகி யந்திரம், இப்படி யந்திரங்கள் கொடுத்துட்ருக்கோம். கழுத்தில் அணிந்து கொள்வதற்கு டாலர், நர்மதா டாலர், ஸ்படிக டாலர், இப்படி இந்த டாலர்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெய்வீக பொருட்கள், சக்தி பெற்ற உரு ஏற்ற பெற்ற சக்தியான பொருட்கள் உங்களுக்கு ஒருவேளை தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மேக்ஸிமம் ஃபோன் செய்வதை தவிர்த்துட்டு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு தபால் மூலமாகவோ கொரியர் மூலமாகவோ இல்லை பார்சலாகவோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.